உங்க கம்ஸ்ல ரத்தம் வந்திருக்கா? உங்க ஐஸ் அடிக்கடி ரெட் ஆகுறத கவனிக்கிறீங்களா? அதிகமா முடி கொட்டுதா? இல்ல உங்களுக்கு அடிக்கடி இப்படி மவுத் அல்சர் வந்துட்டே இருக்குமா? அதை விட முக்கியமா இப்பவே கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க நாக்க வெளியே நீட்டி செக் பண்ணி பாருங்க. இப்படி கிளீனா இல்லாம வெள்ளையா ஆர் மஞ்சளா ஏதோ படிஞ்ச மாதிரி இருக்குதா? நான் சீரியஸா தான் சொல்லுறேன், எல்லாருமே உங்க நாக்க நீட்டி செக் பண்ணி பாருங்க. அப்படி நான் சொன்ன அறிகுறிகள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இருந்தா கூட அப்போ போச்சு. ஏன்னா உங்க பாடியில ஏதோ குறைகள் இருக்குது, அதுக்கு ஹெல்ப் தேவைப்படுது. அதனாலதான் அது இந்த மாதிரியான சிக்னலை வெளிப்படுத்துது. பைக்ல எப்படி பெட்ரோல் தீர போகுதுன்னா அது நமக்கு முன்னாடியே இண்டிகேட் பண்ணுதோ, அது போல நம்ம பாடிக்குள்ளேயும் ஏதாவது பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா, அது உடம்புக்குள்ள ஏதாவது குறைபாடு இருக்குதுன்னா அப்போ அதை சரி செஞ்சாகணும்னு நமக்கு இந்த மாதிரியான சிக்னல்ஸை வெளிப்படுத்தும். So அதனால இன்னைக்கு வீடியோல நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இன்னும் 28 அறிகுறிகள் சொல்ல போறேன். அதெல்லாம் எதுவும் உங்களுக்கு இல்லாம இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சிம்டம் நம்பர் 1, நீங்க பிரஷ்